லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சாதாரணமாக எஸ்டிவி பக்தர்களுக்கு எப்போவுமே ஒரு நல்ல விஷயங்கள் எல்லா நாளும் போய் சேர் சேர்ந்துன்னு இருக்கு. அதில் இன்னைக்கு நம்ம தீபாவளி பண்டிகை கொண்டாட போகிறோம். இதில் எல்லாருக்கும் இந்த பெரிய பெருமாளுடைய அனுகிரகம் சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்லி அடியேன் ஃபஸ்ட்டு முதல்ல பிரார்த்திச்சுக்கிறேன். சாதாரணமாக எல்லா மாதத்துக்கும் ஒரு சிறப்பு. ஆனால் ஐப்பசி மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி வந்துடும். முதல்ல என்ன விஷயம்னா துலா மாத ஸ்நானம் சொல்லுவோம். எல்லா இடத்துலையும் விசேஷமாக கொண்டாடுவான். ஆனால் ஸ்ரீரங்கத்தில் துலா மாதத்துக்கு ஏன் விசேஷம்னா, கங்கையிற் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் எங்கள்மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டு எங்கனம் மறந்து வாழ்வேனர். இந்த துலா மாச ஸ்நானம் வந்து காவேரியில் பண்ணாதுக்கு பண்ணுறதுக்கும் இந்த பெரிய பெருமாளை சேவிக்காத இருக்காளுக்கும் ஒரு இதே கிடையாதாம். அப்போது முதல் முதல்ல எடுத்த உடனே துலா மாசம்னா நமக்கு நினைவு வருது கங்கை புனிதமாய காவிரி, அடுத்தது பெரிய பெருமாள். இது எல்லா வருஷமும் நமக்கு வந்துட்டே இருக்கு. இதே மாதிரி சிறப்பு தான் தீபாவளி. சாதாரணமாக ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சில எல்லா ப பண்டிகையுமே நம்மளை வந்து ஏதாவது ஒரு காலத்தில் நம்மளை சந்தோஷப்படுத்தின்னு தான் இருக்குது. ஒவ்வொரு பண்டிகை வரும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்த வருஷமும் அந்த பண்டிகை வரும், அதுவும் நமக்கு சந்தோஷம் கொடுக்கும். ஆனால் தீபாவளி மட்டும் எப்படின்னா, முதல்ல ரெண்டு மாதம் முன்னாடி நம்ம தயார் பண்ணிவிடும். தீபாவளி வருதுன்னா பட்டாசு வாங்கணும், பலகாரம் பண்ணணும், புது புது வஸ்திரம் வாங்கணும், மாமனார் வீட்டுக்கு போகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி நம்மளை வந்து பெருமாள் எப்படியாவது இந்த படைக்கப்பட்ட ஜீவராசிகள் எல்லா நாளும் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காகவே ஒவ்வொரு நிகழ்ச்சியை முன்னாடி பண்ணி வச்சு அதில் மக்கள் போய் சேர்ந்து அந்த மக்கள் வந்து மகிழ்ச்சி அடையணும். அதில் நரகாசுரனை கிருஷ்ணன் வரதம் வதம் பண்ணார். அது முடிஞ்சதுன்னா அதோடு முடிஞ்சிருக்கும். ஆனால் அந்த நரகாசுரன் என்ன கேட்டால், என்னுடைய இந்த நாளை என்னை வதம் பண்ணனால ஜனங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக கொண்டாடணும்ல. அப்போ பாருங்க எவ்வளோ பெரிய உயர்ந்த இது, தன்னை வதம் பண்ணா கூட இந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னு சொல்லிருக்கல்ல. அப்போ பகவானுடைய கிருபை எவ்வளோ பெரிய விசேஷமான அனுகிரகம். இந்த நாள் வந்து வெற்றியின் திருவிழாம்போம், தீப ஒளிம்போம். தீப ஒளிங்கிறது என்ன? வெளிச்சம்ங்கிறது எல்லாருக்கும் வேணும். வெளிச்சம்ங்கிறது என்ன? நம்ம வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல சுகமும் ஒரு மகிழ்ச்சி தானே, ஒரு வெளிச்சம் தானே.
அதை இந்த மாதிரி நம்ம மட்டும் சுகத்தை பண்ணாமல் இன்னைக்கு நம்ம கல்யாணம் வீட்டுக்கு போகிறோம், நாலு பேர் சந்தோஷமாக பார்க்குறோம். அதே போல் இந்த பண்டிகை தீபாவளி பண்டிகையும் போது பலகாரம் சாப்பிட்றோம், மற்றவாளுக்கு கொடுக்குறோம், நம்ம மற்ற வீட்டுக்கு வராங்க, நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், அங்கே பெரியவா இருந்தாங்கன்னா அவகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம், நம்ம குழந்தைகளை ஊர்லேருந்து வர சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்க மகிழ்ச்சியை எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய திருவிழா தான் இந்த திருவிழா, தீப திருவிழான்னு சொல்லக்கூடிய தீபாவளி. நம்ம ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கும் எல்லா விசேஷமான அனுகிரகமும். பெருமாள் புறப்பாளராக திருமஞ்சனம் பண்ணிக்கிறார், ஜாலி அலங்காரம் கண்டுக்கிறார், முதல் நாள் வந்து எண்ணெய் ஸ்நானம் பண்ணிக்கிறார், அந்த எண்ணெய் எல்லாத்துக்கும் ஜனங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நமக்கு வந்து விசேஷமான நாளாக இருக்குது. அதில் இந்த நரகாசுரனை வதம் பண்ண ஒரு நாளில் தீபாவளிங்கிறோம், தீப ஒளி. இப்போது எல்லாருக்கும் இந்த பெரிய பெருமாளுடைய அனுகிரகமும் நான் ஆராதிக்கக்கூடிய தேவப்பெருமாள் பெருந்தேவி தாயாருடைய அனுகிரகமும் எல்லா நாளும் மகிழ்ச்சி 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 உண்டாகணும். அந்த குடும்பத்திற்கு எல்லாருக்கும் எல்லா நாளும் ஏழை ஏத்தலன் கீழ்மகன் எண்ணாது இறங்கி மற்றவர் தின்னருள் சொன்னார். படுத்துட்டு இருக்க பெரிய பெருமாள் எந்த பாகுபாடும் இல்லாமல் தன்னுடைய கரு கருணையை கொடுப்பாராம். அதே போலதானே இந்த தீபாவளி பாருங்க, எந்த பாகு எல்லாரும் கொண்டாடுவா, என் கொண்டாடாதவா யாரும் கிடையாது தீபாவளியை. அடுத்தது நம்ம ஜாலியாக சொல்லணும்னா சொல்ல போனால் புது மாப்பிள்ளைகளுக்கும் ஒரு சந்தோஷம். புது மாப்பிள்ளைகள் தலை தீபாவளிக்கு மாமனாரத்துக்கு போவார், அவள் சம்மந்தியை கூப்பிட்டு போவார், அங்கே அவளுக்கு பலகாரங்கள் கொடுப்பா, எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சி விடுவா, எல்லாமே பண்ணுறாள்ல. அப்போது இந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் தான் இந்த தீபாவளி. இந்த தீப திருநாளில் உங்களுக்கும் உங்கள் சார்ந்தவாளுக்கும் எல்லா க்ஷேமங்கள் சௌக்கியங்கள் கிடைக்கணுன்ட்டு கருணாமூர்த்தியாக படுத்துட்டு இருக்காரே பெரிய பெருமாள். இவரோட நமக்கு என்ன வேணும்? இவர் தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்கார், அவருக்கு தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அவரும் நமக்கு பண்ணிக்கிறார், நம்மளால் முடிஞ்ச சின்ன கைங்கரியத்தையும் பண்ணுறோம். அப்போது அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டுக்கு மாதிரி இந்த பெருமாளுடைய திருவடியை பிடிக்கிறவாளுக்கும் திருவடி நினைத்து சேவிக்கிறவாளுக்கும் இந்த தீபாவளி திருநாள் எல்லா க்ஷேமங்களையும் கொடுக்கணும். இன்னும் வர்த்ததாம் அபிவர்தாம்பா, சுகத்துக்கு மட்டும் ஒரு தடையில்லாத சுகம் கிடைக்கணும். அந்த தடையில்லாத சுகம் கிடைக்கிறதுக்கு அடியேன் பிரார்த்திச்சுக்கிறேன். நன்றி.